அவசரமும் ஆத்திரமும் தான் ஒருவனினுடைய அறிவுக்கு மிகப்பெரிய எதிரி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் உன் அப்பன் கந்தன் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். தட்டாமல் என் வாக்கினை கேட்கின்ற பிள்ளைகளுக்கு இன்று இரவுக்குள், அதாவது இந்த வெள்ளிக்கிழமையினுடைய இரவுக்குள் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பேன். கந்தா, நான் உன் வார்த்தைகளை கேட்டால் மட்டும்தான் நான் கேட்டதை நீ எனக்கு கொடுப்பாயா? இல்லாத பட்சத்தில் எனக்கு எதுவும் நடக்காதா என்று நீ கேட்பாயானால், என் குழந்தையே, கந்தன் வார்த்தைகளை கேட்டுவிட்டாயானால் நடக்கப் போவதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இப்பொழுதே நீ மனமகிழ்ச்சி அடைவாய். அப்படி இல்லாத பட்சத்தில், என் வார்த்தைகளை நீ கேட்காத பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் எதையுமே நீ தெரிந்து கொள்ள மாட்டாய். அது நடக்கும் பொழுது மட்டும்தான் உன்னால் அனுபவிக்க முடியும். சில நேரங்களில் நமக்கு நடப்பது நல்லதுதான் என்று கூட தெரியாமல் நீ இருந்து விடுவாயல்லவா? அதனால்தான் அப்பன் உனக்கு முன்கூட்டியே அதனை எடுத்துச் சொல்ல விளைகின்றேன். சரியான விஷயங்கள் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும் பொழுது அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் அல்லவா? நீ பெற முடியாது என்று நினைக்கின்ற விஷயத்தை உனக்கு எதிரில் இருப்பவன் பெற்றுவிட்டு செல்கிறான். அப்படியானால் இங்கே முடியாது என்று காரியம் எதுவும் இல்லை. ஒரு சிலர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? ஒரு காரியத்தை முடிக்க 2 முறை 3 முறை முயற்சி செய்கிறார்கள். ஒரு சிலர் எல்லாம் ஒரு முறை மட்டும்தான் முயற்சி, அதிலும் முடியவில்லை என்றால் சட்டென்று தூக்கி எறிந்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். இதற்கு மேல் எதையும் செய்யக்கூடாது என்று நினைக்கிறார்கள். இதற்கு மேல் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கக்கூடாது என்று விட்டுவிட்டு சென்று விடுகின்றார்கள். ஆனால் அதே விஷயத்தை இன்னொருவர் கைகளில் பார்க்கும் பொழுது பொறாமைப்படுகின்றார்கள். இது உண்மைதானே? அன்று நாம் நினைத்தோம், இன்னமும் கொஞ்சம் முயற்சி செய்திருக்கலாம், நிச்சயமாக நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகத்தானே இருந்தது, நாம் தான் தவறு செய்து விட்டோம் என்று எல்லாம் முடிந்த பிறகும் இன்னொருவர் கைகளுக்கு சென்ற பிறகும் யோசிப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? அதனால் எதுவாக இருந்தாலும் நமக்கென இருக்கும் பொழுது அதை நாம் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கான வாழ்க்கையாக நாம் அதனை மாற்றி இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டோமானால் என்றும் நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
வேண்டும் என்றே என் பிள்ளையின் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க ஒரு சிலர் நிச்சயமாக வருவார்கள். நீ எப்படி அதனை எதிர்கொள்கிறாய்? ஆத்திரப்படுகிறாயா? பொறுமையாக இருக்கிறாயா என்று சொல்லி உன்னை சோதிக்க நிச்சயமாக ஒரு சிலர் உன்னை தேடி தேடி வந்து உனக்கு துன்பங்களை கொடுப்பார்கள். என் பிள்ளையே, அவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களை எல்லாம் இந்த கந்தன் தவறு என்றும் சொல்ல மாட்டேன், சரி என்றும் ஒத்துக்கொள்ள மாட்டேன். எதனால் தெரியுமா என் தங்கமே? தவறு என்று நான் சொல்லிவிட்டேனானால் அந்த நேரத்தில் நீ கற்றுக்கொள்கின்ற பாடம் உனக்கு கிடைக்காமல் போய்விடும். சரி என்று சொல்லிவிட்டேனானால் நீ படுகின்ற துன்பத்தை உன் அப்பன் ஏற்றுக்கொள்கிறான் என்றாகிவிடும். அதனால் நான் சொல்வது எல்லாம் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது என்பதுதான். இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற இந்த பாடத்தை நீ தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். சட்டென்று ஆத்திரப்படாமல், சட்டென்று பொறுமை இழக்காமல் எதையுமே நீ பொறுமையோடு எதிர்கொள்ள வேண்டும். உன்னை சோதிக்க வருகின்ற அந்த பரீட்சையில் நீ வெற்றி பெற வேண்டும். ஏன் வருகிறது, எதற்கு வருகிறது என்பது எல்லாம் அடுத்த கேள்வி. அது வரக்கூடாது என்று நீ நினைப்பதும் அடுத்ததுதான். வந்துவிட்ட பிறகு அதனை எப்படி எதிர்கொள்வது என்பது மட்டும்தான் இப்பொழுது உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த கந்தன் வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால், எந்த ஒரு செயலையும் உன் மனது நோகும்படி ஒருவர் செய்கிறார் என்றால் சட்டென்று அதற்கு ஆத்திரப்படாமல் பொறுமையாக நீ எதிர்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கந்தன் உன் மீது அன்பு கொண்டு எப்பொழுதும் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் நீ வெள்ளந்தியான மனதோடு இருப்பது மட்டும்தான். உனக்கு கெடுதல் செய்தவர்களுக்கு கூட கெடுதல் நினைக்க மனமில்லாது எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே யோசிக்கின்ற என் குழந்தைக்கு சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மிக பெரிய சந்தோஷத்தை நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தின் சன்னதியில் நின்று தெய்வத்திற்கு பணிவிடைகள் செய்கின்றவனுக்கே வெளியில் வந்து பார்க்கும் பொழுது யாருக்கு எதை முன்னுரிமையில் கொடுக்க வேண்டும், யாருக்கு எந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறதல்லவா?
அப்படியானால் தெய்வம் என்ன நினைக்கிறது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நீ சட்டென்று தெய்வத்தின் கண்களை பார்க்கும் பொழுது உனக்கு தெய்வத்திடமிருந்து ஒரு புரிதல் கிடைக்கும். என் பிள்ளையே, இவனையெல்லாம் நீ கணக்கில் எடுத்து கொள்ளாதே. நான் உன்னை இங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதை நான் புரிதலில் எடுத்துக்கொண்டு உனக்கான இந்த நேரத்தை சரி செய்து நான் தருகின்றேன். உன்னுடைய தொடர்பு நேரடியாக என்னோடு இருக்கட்டும். இடையில் இருக்கின்ற இவர்களை எல்லாம் நீ கண்டு கொள்ளாதே என்றுதான் தெய்வம் உன்னிடத்தில் சொல்லும் அல்லவா? என் தங்கமே, அதுதான் உண்மையும் கூட. சட்டென்று எந்த ஒரு செயலுக்கும் ஆத்திரப்படாதே என்றுதான் இந்த கந்தன் சொல்கின்றேன். கோபம் வரும், உன்னால் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு வரத்தான் செய்யும். ஆனால் அந்த நொடியில் தப்பித்து விட்டாயானால், அந்த நொடியில் அதிலிருந்து மீண்டு வந்து விட்டாயானால், அடுத்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாறிவிடும். ஒருவேளை அந்த ஆத்திரம் நீ அடக்க முடியாமல் வெளிப்படுத்தி அங்கே பிரச்சனைகளை உருவாக்கி விட்டாயானால், கண்ணிமைக்கும் நொடியில் உன்னுடைய வாழ்க்கையே முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி எப்பொழுது கிடைக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் அதனை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன். இன்று இந்த விடியல், என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த விடியல், கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய விடியல், என் பிள்ளையே, வைகுண்ட ஏகாதசியினுடைய விடியல், மங்கள வெள்ளிக்கிழமையில் கூடி வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தினுடைய விடியல், உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தி கொடுக்காமல் இந்த கந்தன் சென்று விடுவேனா? என்னை நம்பி என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளையை நான் கைவிடுவேனா? சர்வ நிச்சயமாக உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி உன்னை இந்த வாழ்க்கையின் உச்ச நிலைக்கு அழைத்துச் செல்ல உன் அப்பன் வருவான் என்பது மட்டும் நீ மறந்து விடாதே. கந்தனை தேடி வந்த என் பிள்ளையை உன்னை நான் வெறும் கையோடு ஒரு நாளும் அனுப்ப மாட்டேன். உனக்கு மனது நிறைய இந்த கந்தனின் அன்பை அள்ளித் தருகின்றேன். என் பிள்ளையே, எதுவும் இல்லாதது போல எப்பொழுதும் மற்றவர்களிடம் நீ நடந்து கொள்ளாதே. எல்லாம் இருப்பது போல நீ உன் வேலைகளை செய்து கொண்டிரு. ஏனென்றால் இருக்கிறது என்று சொல்பவனை விட இல்லை என்று சொல்பவனை இங்கு மிகவும் ஏளனமாக இந்த உலகம் பார்க்கிறதல்லவா? இல்லை என்று சொல்லச் சொல்ல உன் கைகளில் எதுவும் இல்லாமல் தான் போகும். இருக்கிறது என்று நேர்மறையாக சொல். நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் நீ விரும்பியது உன் கைகளுக்கு ஒரு நாள் வந்தே தீரும் என்பதனையும் நீ உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய உழைப்பை நிச்சயமாக இந்த உலகம் மதிக்கின்ற நாள் வரும். அதற்கு இந்த கந்தன் உனக்கு உறுதுணையாக இருப்பான் என்பதனை நீ எப்பொழுதுமே மறந்து விடாதே. கந்தனின் அன்பை பெற்ற உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் இன்று நடந்தே தீரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.